இந்த வீடியோவில் கொல்லிமலையில் இருக்க எட்டுக்கை அம்மன் கோயிலை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த எட்டுக்கை அம்மன் கோயில் பார்த்திங்கன்னா கொல்லிமலையில் இருக்க கீரம்பூர் கிராமத்தில் இருக்குது. இந்த ஊர் மக்கள்கிட்ட அந்த கோயிலை பற்றி விசாரித்ததில் அவங்க சொன்ன முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலையும் மனமுருகி வேண்டிங்கன்னா அந்த வேண்டுதல் வந்து 3 நாளில் நடக்கும்னு சொல்லிட்டு இந்த உள்ளூர் மக்கள் இந்த கோயிலை பற்றி சொன்னாங்க. ஸோ அந்த கோயிலில் வந்து உங்களுக்கான தேவை ஏதாவது இருந்ததுன்னா மனமுருகி வேண்டிங்கன்னா 3 நாளில் அது நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு வந்து வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் இருக்க எல்லாருக்குமே இந்த கொல்லிப்பாவை கோயில் தான் வந்து குலதெய்வ கோயிலாகவும் இருக்குது. அதை தாண்டி இன்னமும் இந்த கொல்லிமலையில் இருக்க மூலிகை மற்றும் எல்லாத்தையும் பார்த்தோன்னா இந்த கொல்லிமலை தெய்வமான எட்டுக்கை அம்மன் கோயில் தான் பாதுகாக்கிறதா இப்போவும் அங்கே இருக்க மக்கள் வந்து நம்பிக்கையோடு வழிபட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த தெய்வம் தான் கொல்லிமலையே பாதுகாக்கிற கொல்லிப்பாவையாகவும் இருக்குது. இந்த கோயிலுடைய தல வரலாறு பார்த்திங்கன்னா, முன்னொரு காலத்தில் சித்தர்கள், ரிஷிகள், தேவர்கள் வந்து சிவபெருமானை வேண்டி கொல்லிமலையில் தவம் இருந்ததாகவும், அப்போ பார்த்திங்கன்னா அரக்கர்கள் வந்து அவங்கள துன்புறுத்தினதுனாகவும், அதுக்காக வந்து சிவபெருமானை வேண்டி அம்மனே வந்து பெண் பாவையாக உருவெடுத்து அந்த அரக்கர்களை கொன்று ஊர் தெய்வமாக மாறினது தான் இந்த கோயிலுடைய கொல்லிப்பாவையுடைய வரலாறு. இந்த அம்மனுக்கு இன்னொரு பெயர் இருக்குது. அது பார்த்திங்கன்னா கொல்லிமலை பாவை. பிற்காலத்தில் அந்த கொல்லிமலை பாவைங்கிறது பேச்சு வழக்கில் கொல்லிப்பாவையாக இப்போ இருக்கிற ஊர் தெய்வமாக வந்து பேர் மாறியிருக்கு. இந்த கொல்லிமலை பாவைங்கிறதுக்கு பெயர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லுகின்ற பெண் தெய்வம், அதுவே கொல்லிமலை பாவை. நீங்கள் கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான கோயிலில் இந்த கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன் கோயிலும் ரொம்ப முக்கியமானது. கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா அரப்பளீஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன் கோயிலை கண்டிப்பாக ஒரு தடவை வந்து பாருங்கள். இதை தாண்டி நம்ம அருவி, மாசிலா அருவி, ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலை மறக்காமல் வந்து ஒரு தடவை பாருங்கள். ரொம்ப பழமையான கோயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாருக்கும் பாய்.
வேதங்கள் மொத்தம் ஓதி யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னை காணலாம். பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும் போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம்.